வணக்கம் நண்பர்களே, நீங்கள் பார்த்து கொண்டு இருப்பது உங்கள் Kowshika review. சரி வாங்க வீடியோக்குள்ளே போய் என்ன நடக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா, நம்ம கதிரேசன் இருக்கார்ல, ஃபுல்லாக ட்ரிங்க்ல இருக்காரு. அதனால் அவருக்கு சுயநினைவே இப்போதைக்கு இல்லை. நம்ம வெண்பா குட்டி அவங்களோட வேலையை சிறப்பாக செஞ்சு முடிச்சிட்டாங்க. அதே சமயத்தில் மறுபக்கம் நிஷா மார்னிங் வந்து டோரை தட்டுறாங்க. அந்த சமயத்தில் நம்ம வெண்பா போய் திறந்து விடுறாங்க. உடனே வெண்பாவை அடிக்க வராங்க. உடனே பார்க்குறமே நம்ம கதிரேசன் வந்து எதுக்காக அடிக்க வர பேத்தியா அப்படின்னு சொல்லிட்டு கையை பிடிச்சிடுறாரு. உடனே நைட்டு என்னை உள்ளே விட்டு சாத்திட்டா அப்படின்னு சொல்லிட்டு, நான் எதுவும் பண்ணலை, லாஸ்ட்டாக அந்த இடத்துல இருந்து வந்தது அந்த வேலை செய்ய வருவாங்களே அந்த அம்மா தான், ஒரு வேளை அந்த அம்மா பண்ணிப்பாங்களோ என்னவோ, எனக்கு என்ன தெரியும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. ஆமாங்க, அந்த அம்மா கவனக்குறைவால் நார்மலாக உள்ளாந்து வெளியே வரும்போது அந்த ரூம் ஓப்பனில் இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு இந்த சின்ன பிள்ளை எல்லாத்தையும் ஒரு பக்கம் ஓப்பன் பண்ணி இதை உடச்சு விட்டுறா அப்படின்னு சொல்லிட்டு கோவத்தில் அதை க்ளோஸ் பண்ணிட்டு போயிடுறாங்க. ஆனால் அதுக்குள்ளே இருந்தது நம்ம நிஷா மேடம்ன்றது அவங்களுக்கு தெரிய காணும். இப்போ நிஷா எழுந்து அதே கோவத்தோட கீழே போயிட்டு அந்த வேலை செய்கிறாங்களா அந்த அம்மாவை அடிக்கிறாங்க. உடனே அந்த அம்மா இருந்து தெரியாமல் நடந்துச்சுமா, என்னை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே சரி ஓகே, வெண்பா கிட்ட வந்து என்ன பேசுறது ஏது பேசுறதுன்னு சொல்லிட்டு தெரியாமல் வெண்பா கிட்ட அழகாக பேச வராங்க. உடனே நம்ம வெண்பா வந்து, நீ உள்ளே இருந்தது எல்லாமே எனக்கு தெரியும், நான் வேணும் தான் ஓப்பன் பண்ணாமல் இருந்தேன், நீ எங்கள் அப்பாவை மீட் பண்ண விடாமல் என்னை அங்கே அள வச்சு கூட்டினதால அதுக்கு தான் நைட்டெல்லாம் நீ கதறணும் தனியான்னு சொல்லிட்டு தான் நான் அப்படியே விட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு வெண்பா ஒரு பக்கம் கோபமாக பேசிடுறாங்க. உடனே அந்த இடத்துல இருந்து நம்ம நிஷா கதிரேசங்கிட்ட புகார் பண்ணணும்னு அவங்க அப்பா கிட்டக்கு சின்ன குழந்தைகிட்ட ஓடுறாங்க. அவங்க அப்பா இருந்து, சின்ன புள்ள அதுக்கிட்ட போய் என்னம்மா உனக்கு என்னதான் உனக்கு பிரச்சனை சொல்லு பார்க்கலாம், இவ்வளோ நாள் விஜய் கிட்ட போராடணும் தான் இப்போ உங்ககிட்டயே போராட மாட்டேங்குது அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அப்பா ஒரு பக்கம் திட்ட ஆரம்பிச்சிடாரு. உடனே நிஷா அந்த இடத்துல இருந்து மௌனமே சிறந்தது, இதுக்கு மேலே நம்ம பேசினா நமக்கு மரியாதை இருக்காது சொல்லிட்டு சைலண்டாக போயிடுறாங்க. ஒரு பக்கம் நம்ம பொசசிவ்னஸும் வந்தது, என்னடா நம்ம அப்பா ஃபர்ஸ்ட் நமக்கு முக்கியத்துவம் கொடுத்துருந்தா இப்போ வெண்பா வெண்பான்னு வெண்பாவுக்கே முக்கியத்துவம் கொடுக்க ஆரம்பிக்கிறாங்க. வெண்பா இதை பயன்படுத்திக்கிட்டு கதிரேசனை வச்சு விஜய் வெளியே எடுத்து இந்த வீட்டை விட்டு கிளம்பணும், கதிரேசன் தாத்தா தான் கரெக்டான ஆள், நம்மளுக்கு நம்ம எது சொன்னாலும் கேட்பாரு முட்டாள்தனமா அப்படின்னு சொல்லிட்டு முடிவு எடுக்கிறாங்க. ஆனால் கதிரேசன் ரொம்ப கிரிமினல் மைண்ட் பிடிச்சவர். அவர் இப்போதைக்கு சைலண்டாக மௌனமாக இருக்கிறது எல்லாமே இந்த ஃபாரின் அனுப்பணும், அதுக்காக தான் ஒரு குறிக்கோள் இருக்காங்க. அங்கே அனுப்பிச்சிட்டா பிரச்சனை இல்லை உங்களுக்கு, அங்கே அனுப்பிச்சு வைக்கிற வரையும் கொஞ்சம் அடக்கம் அமர்வு வைக்கும் அடங்காமை ஆறிருள் வைத்து விடும். இப்போதைக்கு நம்ம கரெக்டாக நம்ம இதில் நம்ம கரெக்டாக இருந்தோம்னா எந்த பிரச்சனையும் இருக்காது. அதை விட்டு இப்பயே நம்ம எதுவுமே இல்லாமல் அப்படியே சும்மா டிங் டிங் நாம தான் எல்லாம் லாடு லபுக்குன்னு எக்கறணும்னா கட்சியில் நம்ம விட்டு கையில் விட்டு எல்லாமே போயிடும். அதனால் பொறுமையாக இருந்து சாதிச்சு காட்டணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு முடிவில் இருக்காரு கதிரேசன். மறுபக்கம் நம்ம மல்லி போயிட்டு பார்க்குறாங்க. யாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா வேற யார, நம்ம விஜய் தாங்க. விஜய் இருந்துன்னு, மல்லி வெண்பா எப்படி இருக்கா, வெண்பா என்னை பார்க்க வந்தா ஆனால் பார்க்கவே விடல, அந்த நிஷா இருக்காளே, நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க விஜய், நல்லா வக்கீல நாங்கள் பிடிச்சிட்டோம், கூடிய விரைவில் கூடிய சீக்கிரம் நீங்கள் வெளியே வந்துடுவீங்க, அதுக்கப்புறம் வெண்பாவும் வந்துடுவா, நான் செஞ்ச தப்பை நானே திருத்தி வைக்கிறேன், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்கன்னு சொல்லிட்டு ஆறுதல் சொல்லிருக்காங்க. இதை கேட்கறதுக்கு என்னமோ நல்லா தான் இருக்குது, எப்படியோ ஒன்று இது மாதிரி நடந்தால் நல்லா இருக்கும். ஆனால் நடக்குமா, என்னென்ன பிரச்சனை வரப்போகுது, இதெல்லாம் எப்படி நாம சால்வ் பண்ண போகிறோம்னு சொல்லிட்டு தெரியலங்க. பிரச்சனை நிறையா வந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த பிரச்சனையெல்லாம் நாம் எப்படி சால்வ் பண்ணுவோம், அதுதான் இங்கே முக்கியமான ஒரு விஷயமாவே இருக்குது. சரி, இந்த மாதிரியெல்லாம் ஒரு பக்கம் பிரச்சனைகள் வந்து இருக்கா, மறுபக்கம் என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம விஜய் இருக்கார்ல, அவர் வந்து சைலண்ட்டாக உள்ள ரூமுக்கு போயிட்டு அழ ஆரம்பிச்சிடுறாரு. அதாவது ஜெயிலில், ஓகேவா, அங்கே போயிட்டு அவரோட ரூம்ல அழ ஆரம்பிச்சிடுறாரு. அதே சமயத்தில் நம்ம அன்னபூர்ணி இருக்காங்களா, மல்லி நீ எதுக்கும் கவலைப்படாத, நம்ம பார்த்துருக்க வக்கீல் எப்படியாவது நமக்கு உதவி செய்வாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருக்காங்க. இப்போ கோர்ட்டுக்கு போகிறாங்க. கோர்ட்டில் வந்து நார்மலாக பேசியிருந்தா இருக்காங்க. ஆனால் நம்ம வெண்பா இருக்காங்களா, அவங்களுக்கு ஒரு சின்ன ப்ராப்ளம் இருக்குது. இந்த விஷயம் யாருக்கும் தெரியாது, விஜய்க்கு மட்டும்தான் தெரியும். ரொம்ப சென்டிமெண்ட் இந்த மாதிரி ஆச்சுன்னா அவங்களுக்கு பிளட்டு லைட்டாக மூக்கில் வந்து வரும், அப்படியே மயக்கம் போடுற மாதிரி ஒரு நிலைமைக்கு வந்துருவாங்க. அது கிரிட்டிக்கல் ஆச்சுன்னா உயிர் போகிறதுக்கும் ஆபத்து இருக்குது. அந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் தள்ளப்படுறாங்க. விஜய் பதறாரு ஒரு பக்கம், வெண்பா வெண்பான்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த இடத்துல யாருமே அதை பெருசாக எடுத்துக்கல. நார்மல் மயக்கம் தண்ணி தெளித்து எழப்ப பார்க்குறாங்க, எழல. கொஞ்ச நேரம் இருந்தால் டாக்டர் வந்து டாக்டர்கிட்டே ஹாஸ்பிட்டலுக்கு டக்குன்னு கூப்பிட்டு போகிறாங்க. அங்கே போய் பார்த்து பின்னாடி தான் விஷயமெல்லாம் தெரிய வருது, இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்லிட்டு. உடனே பார்க்கணுமே நம்ம விஜய்கிட்டே குழந்தைய கொடுக்கறது தான் கரெக்டான விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு ஜட்ஜ மாதிரி யோசிச்சிடறாரு. ஏன்னா ஒவ்வொரு விஷயத்தையும் பார்த்து பார்த்து பண்ணுறாரு. இந்த இடத்துல இவ்வளோ பார்த்து பார்த்து பண்ணுறாருன்னா அவர் வீட்டில் இவ்வளோ பண்ணுவார். ஆனால் கதிரேசன் நிஷா இவங்க ரெண்டு பேருக்கும் எந்த ரியாக்ஷனுமே பண்ணல, சைலண்டாகவே இருந்து என்னாச்சு வெண்பா என்னாச்சு வெண்பா அவ்வளோதான் கேட்குறாங்களே தவிர மற்றபடி எந்த ஒரு ரியாக்ஷன் கொடுக்கல. ஆனால் நம்ம விஜய் யார் வந்தாலும் சரி எல்லாரையும் தூக்கி தள்ளிட்டு ஓடி போயிட்டு வெண்பாவை தூக்கின்னு ஓடுறாரு வெளியே. எல்லாரும் ஒரு பக்கம் நிற்கல, என் பிள்ளைய காப்பாற்றணும் காப்பாற்றணும்னு சொல்லிட்டு கதறாரு. உடனே டாக்டர் எல்லாம் வராங்க, பார்க்குறாங்க. இதனால் கோர்ட்லேயே முடிவு பண்ணிடுறாங்க, இவர் இந்த மாதிரி பண்ணியிருப்பாரா அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக வாய்ப்பு இல்லைங்க. ஏன்னா இவர் ஒருத்தர் அவங்க பண்ணுற செயலே அவங்கள பற்றி நல்லா தெரிய வந்துடும். ஏன்னா ஒரு கோபம் ஒரு எமோஷ்னல் இந்த இடத்துல யாருமே அவங்களோட கண்ட்ரோல் இருக்காது. அந்த இடத்துல தான் கண்ட்ரோல் பண்ணி நம்ம வச்சாலும் அந்த கண்ட்ரோலை இழந்து தான் செய்வாங்க. அதே போல் தான் நம்ம விஜய் எமோஷனலாக கண்ட்ரோலை இழந்துட்டார். இழந்து எந்த அளவுக்கு பாச வச்சுன்னு வெளியே வந்துருச்சு. ஆனால் அதே மாதிரி நம்ம கதிரேசன் மறுபக்கம் நிஷா அவங்களோட கண்ட்ரோல் இழந்தால் அவங்க நார்மலாக எப்படி இருப்பாங்களோ கேஷுவலாக அந்த மாதிரி தான் இருக்காங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் வெண்பா கூட இருந்தால் இந்த சொத்து மதிப்பு அதிகரிக்கும், மறுபக்கம் நமக்கு பணமெல்லாம் கொட்டும், நமக்கு ஒரு நல்ல ராசி அப்படின்ற மாதிரி மூட நம்பிக்கையில் இருக்காங்க. இந்த மாதிரி ஒரு மூட நம்பிக்கைக்கோசரம் ஒரு பொண்ணையும் ஒரு அப்பாவும் பிரிக்கணும்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்களே, இது ரொம்பவே தவறான விஷயம். ஏன் இந்த மாதிரி செய்கிறாங்க, எதுக்காக செய்கிறாங்க, அவங்களுக்கு ஏன் இவ்வளோ பேராசை அப்படின்னு சொல்லிட்டு புரியலைங்க. ஆனால் அவங்களோட தப்பு என்னைக்கு அவங்க உணர்றாங்களோ அன்னைக்கு அவங்க பெரிய மனுஷன் ஆயிடுவாங்க. ஆனால் உணருவாங்களா உணர மாட்டாங்களா? ஸோ நண்பர்களே, இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், டிண்டிங் மேலே தட்டி விட்டு போங்க. அப்போ தான் நான் போகிற அடுத்தடுத்த வீடியோ உடனுக்குடன் வரும். மிக்க நன்றி. Thanks for வாட்சிங். டாடா செய்யும். நன்றி, வணக்கம், வந்தனம், வருக தருக.